உயிர் சக்தியின் ஆதாரம் உங்களிடம் கேட்பது என்ன? அது கேட்பதை நம்மால் எளிதில் தர முடியும். பதிலுக்கு அது நமக்கு தருவது விலை மதிப்பில்லா பொக்கிஷம்.
ஐயோ, இது நல்லா இருக்கே.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை சிறுநீர் கழிக்க வேண்டும் தெரியுமா? ஒன்று டு மூன்று முறை, நான்கு டு ஆறு முறை, ஏழு டு எட்டு முறை, எட்டு முறைக்கு மேல்.
நான் தான் சொல்ல.
ஒரு நாளைக்கு ஒன்று டு மூன்று முறை சிறுநீர் கழிப்பவர் என்றால் சிறுநீரகம் பலகீனமாகவோ அல்லது செயல்பாட்டின் வேகம் குறைந்துள்ளது என்று அர்த்தம். நான்கு டு ஆறு முறை என்றால் சிறுநீரகம் போதுமான தண்ணீர் கிடைக்காமல் தடுமாறுகிறது என்று பொருள்.
பெரிய விஷயம் ஐயா. ஆ?
ஏழு டு எட்டு முறை என்றால் சிறுநீரகம் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் செயல்படுகிறது என்று பொருள். எட்டு முறைக்கு மேல் சிறுநீர் கழிப்பது அல்லது அடிக்கடி சிறுநீர் கழிப்பது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருப்பவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை இது. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்க்கலாம்.